சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இஃப்தார் நேரத்தில் ஓத வேண்டிய ஒரு 2 சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். சின்ன சூறா தான், கண்டிப்பாக இதை ஓதிக்கோங்க. அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவான். அல்லாஹ் அக்பர். ரொம்ப அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய சூறான்னு கூட அதை சொல்லலாம். அதே நேரத்தில் நான் இஃப்தார் நேரத்தில் நேற்று நானும் என் குடும்பமும் சேர்ந்து ஓதுன ஒரு துவா, அந்த துவாவை ஓதி நான் ஓதுனேன், அவர்கள் ஆமீன் கூறினாங்க. வெறும் சின்ன துவா தான் அது, வெறும் 6 வரி தான் இருக்கும். அதிகமாக அதில் வந்த வார்த்தை தான் திருப்பி வரும். அந்த துவாவை ஓதி நாங்கள் துவா செஞ்சோம். எல்லாருக்குமே ஒரு தேவை நிறைவேறிச்சு. சின்ன சின்ன தேவைகளாகவே இருந்தாலும் கூட எங்களுக்கு அது ரொம்ப அவசியமாக இருந்துச்சு. அதனால் அந்த தேவையை நிறைவேறின அந்த துவாவை நான் போட்டிருக்கேன். அதனுடைய கமெண்ட்டை, அதனுடைய லிங்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதையும் ஓதிக்கொள்ளுங்க. ஒருத்தவங்க ஓதி மற்றவங்க ஆமீன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம சூறா பார்க்கலாம். இந்த சூறா வந்து பார்த்தீங்கன்னா 2 சூறா நான் சொல்ல போகிறேன். ரெண்டையுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இஃப்தார் நேரத்தில் ஓதிக்கோங்க. இந்த நேரம் அல்லாஹ் நமக்கு வாக்களித்த நேரமாக இருக்குது. அல்லாஹ் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளிடத்துல வந்து யாராவது கேட்டால் துவாவை நான் கபுல் செய்வேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்துட்டா எப்போதுமே துவாவில் ஈடுபடுவாங்க, துவாவில் ஈடுபட சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் கூட நம்ம வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம்னா எப்படி நம்ம துவா செய்ய முடியும்? ஆண்களும் பெண்களாகட்டும் கொஞ்சம் துவாவில் ஈடுபடுங்க. கடைசி நேரம் வரையும் ஃபோனை வச்சுட்டே பார்த்துட்டு இருப்பாங்க, கடைசி நேரம் வரையும் வந்து சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது வேலையை வந்து வெளியே பண்ணிட்டு இருப்பாங்க, அப்போ தான் போய் வடபச்சி வாங்கிட்டு வருவாங்க. இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க. அந்த நேரம் வந்து பரக்கத்தான நேரம். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க. இஃப்தார் நேரத்தில் உட்காந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த 2 சூறா ஓதுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய திருக்குர்ஆன்ல முதலாக வரக்கூடிய சூரா அல் ஃபாத்திஹா. அல்லாஹ் சொல்கிறான், இந்த ஒரு சூறாவின் மூலமாக தான் நானும் என் அடியாரும் பேசுகிறோன்னு அல்லாஹ் சொல்கிறான். நாம் பேசக்கூடியதுக்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடியதாக அல்லாஹுடைய இந்த ஒரு சூறா இருக்குது. நம்ம ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறோம், அவங்க பேசாமல் பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? அதுக்கு பதில் அவங்க நம்ம பேச பேச பதில் கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூறா ஓதணும். நம்ம துவா கேட்கறது மூலமாக நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம், ஆனால் அல்லாஹ் பதில் கொடுக்குறானான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அல்ஹம் சூறா ஓதுனா நீங்கள் பேச பேச அல்லாஹ் பதில் கொடுத்துருவான். இந்த அடியானுக்கு நான் இனி என்ன கேட்டாலும் கொடுக்குறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இஃப்தார் நேரத்தில் அந்த நேரத்தில் இந்த அல்ஹம் சூறாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய துவா மறுக்கப்படுறதே கிடையாது. அதுலேயும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூலையிலையுமே எல்லா நொடியுமே ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே சூறா அல்ஹம் சூறா தான். அதனால அல்ஹம் சூறா ஓதுபவர்களுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதுல ஒரு சிறப்பு தான் துவா கபூல் ஆகிறதோ தவிர அதை தவிர இன்னும் பல சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் சூறா. ரெண்டாவதா என்ன ஓதுறீங்கன்னா அல் பக்ராவுடைய 2 ஆயத்துகள் ஓதுங்க. கடைசி 2 வசனம், அதாவது ஆமன ரசூலுன்னு சொல்லி வரக்கூடிய ஆயத்து. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கு ஸ்பெஷலாக கொடுக்கப்பட்டதா இருக்கு. அதாவது பொக்கிஷத்திலிருந்து இறங்குச்சு. அல்லாஹுடைய அருட்கொடைகள் நிறைந்த பொக்கிஷத்திலிருந்து சொர்க்கத்திலிருந்து நமக்காக இறங்குச்சு. அல்லாஹுடைய தூதர் உக்காந்துருக்காங்க. அப்போ மலக்கு வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு நான் சலாம் சொல்றேன்னு சொல்லிட்டு இதுவரையும் யாருக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம் அல்லாஹ் உங்களுக்கு அனுப்பியிருக்கான். வானத்தையும் பூமியையும் படைக்கிறதுக்கு 2000 வருடத்துக்கு முன்னாடி அல்லாஹ் தன்னுடைய கரத்தால் எழுதி அவன் வச்சிருந்தான் தன்னுடைய பொக்கிஷத்துல. அதை வந்து உங்களுக்கு தான் அல்லாஹ் கொடுக்குறான். அதனால நீங்களும் உங்களோட உம்மத்தும் இந்த ஒரு விஷயத்துல பாக்கியம் செய்திருக்கீங்க. இதை ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பல்வேறு காலகட்டங்களில் ஓதிட்டே இருந்திருக்காங்க. தினமும் இதை ஓதாமல் இருந்ததே இல்லை. இஃப்தார் நேரத்தில் இதை நீங்கள் ஒரு முறை ஓதுங்க. ஓதிவிட்டு உங்கள் துவாவை கேளுங்க. இதை ஒரு முறை ஓதுறதே அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்து வந்த அருட்பாக்கியத்தை ஓதியதற்கான பலன் கிடைக்கும். அது போக நம்மளுடைய துவாக்களும் கபுலாக்கப்படும். அப்போ ரெண்டு விஷயங்கள், ஒன்று அல்ஹம்சுரா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆமன ரசூலு. இந்த ரெண்டையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேர்த்து ஒரு தடவை மட்டும் ஓதிக்கோங்க. ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. இஃப்தாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே போங்கன்னு சொல்கிறது இந்த மாதிரி அமல் செய்கிறக்காக தான். இப்போ நான் அந்த துவா போட்டேன்னு சொன்னேன்ல, நான் நேற்றெல்லாம் ஓதணும்னு சொல்லி, அந்த துவாவுடைய லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, இந்த ரெண்டையும் ஓதி முடிச்சதுக்கு பிறகு அதை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுவும் ஒரு முறை ஓதுனா போதும். மறக்காமல் ஓதிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.